இங்கே வேறுங்க கழுத்தை பார்த்தீங்களா எவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னு பாருங்க கழுவுனதுக்கப்புறமா. இந்த மாதிரி உங்களுக்கும் வெய்ய காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி கோல்கேட் பேஸ்ட்டும் ஒரு லெமன் ஒரு அரை பழமும் வச்சு இந்த மாதிரி ஸ்கின்னை நீங்கள் உங்களுக்கு உங்களை நீங்களே க்ளீன் பண்ணிக்கலாம். சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு. இதுக்கு போய் தெரியாத க்ரீம்களை வாங்கி போட்டு நம்ம ஸ்கின்னை கெடுத்துக்கிறதுக்கு இது எவ்வளவோ பெஸ்ட். சரிங்களா? அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். யார் யாருக்கு இருக்குதோ அவங்களாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? நான் இப்படி தாங்க பண்ணுறேன். சரிங்களா? நான்லாம் க்ரீமெல்லாம் வாங்கி போட்டதே கிடையாதுங்க. இந்த இப்படி தான் நேச்சுரலாக க்ளீன் பண்ணிக்கிறேன் கழுத்து எல்லாமே. சரிங்களா? சரிங்க, பாய்.